அவரே உன் மேல நம்பிக்கையில சொல்லிட்டாரு அதுக்கு என்ன செய்ய போற நான் அப்படி சொன்னது தப்புன்னு உன் கால விழுந்து வணங்குபடி செய்ய போறியா இல்ல அதுதான் தா உண்மை என்ன நிரூபிக்கப்பட செய்ய போறியா இல்லை அதுக்கு நான் விட மாட்டேன் இன்னும் எத்தனை ವರ್ಷங்களா நானு பொன்ன சுத்தி வரதன நிறுத்த மாட்டேன் எனக்கு சன்னதன வாக్యం கிடைக்கிற வரைக்கும் நான் சன்னதே இலே கிடப்பேன் இது சத்தியம் அக்கா நீ tụங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்தdirname அங்க நீங்க பண்ணிருந்த அலங்காரத்தியும் இருந்தையும் பார்த்து அப்படியே அசந்து போய்ட்டோ ஆமாமா பிரமாதமா கொண்டாணிங்க இந்த கிராமத்துல இந்த மாதிரி உங்களை தவிர வேற யாரும் இவ்வளவு அமக்கலமா கொண்டாட முடியும் தேவியா என்னக்கா மீனாட்சி அந்த பொன்னிக்கு குழந்தை பிறக்க போறதும் இல்ல அவ அம்மா ஆக போறதும் இல்ல மீனாட்சி தான் பேர பிள்ளைக்கு பேர் சுட்டு விழா நடத்த போறதும் இல்ல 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 அப்படி எனக்கா ரகசியம் எங்ககிட்ட சொல்ல கூடாதா என்ன

அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னாரு இந்த பொண்ணுக்கு கர்ப்ப பையில கோளாறு இருக்கு இதுக்கு கல்யாணம் ஆனாலும் குழந்தையே பிறக்காது இதுக்கு வைத்தியமே இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க மீனாட்சி அம்மா மீனாட்சி வந்துட்டேங்க ஆயாண்டி விவகாரமா பஞ்சாயத்து வச்சிருக்காங்க நான் போயிட்டு வந்தேன் சரிங்க உண்மையை சொல்லு உனக்கு குழந்தையே பறக்காது விஷயம் தெரியுமா தெரியாதா என்ன சொல்றீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க நிச்சயமா நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு நிறுத்துறீங்க

எல்லா பொய்யா போயிடுச்சு இவங்க செஞ்ச துரோகத்துக்கு நாம ஏதாவது பாட கத்து கொடுத்தே ஆகணுமா நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு வரிசை வரிசையா பொண்ணுங்களை கொண்டு வந்து நிறுத்துற அவ்வளவையே நம்ம கணக்காயர் பொண்ணை உனக்கு கொடுக்குறதுக்குன்னே காத்துக்கிட்டு இருக்காங்க தம்பி இப்பவே போய் அந்த பொண்ணை பார்த்து பேசி முடியுமா இந்த மலடியை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் படுற எனக்கு தான் தெரியும்

விநாயகா, இதுதான் உன் சக்தி, இவ்வளவு நான் உன் கருணை, இது காகவா, இவ்வளவு காலமும் உன் காலடியில் இங்கே விழுந்து கடந்த, என்னைக் ஒரு நாள் உன் எனக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க நம்பிக்கிட்டு இருந்தேன் ஆனா என்னைக்குமே அதுக்கு வழி இல்லைங்கிற நிலைமையை உண்டு பண்ணிட்டே பெத்தவங்க செய்த பாவம் பிள்ளைங்களுக்கு சேரும் வாங்க

விக்னேசனே நம்புற பாவத்துக்காக என்ன என்ன அடிச்சுக்கிறேன் என்ன என்ன குழந்தை தொட்டா குழந்தைக்கு தோசை தான் வரும் கலிங்கின சேர்ந்து வாட உரிமை கிடையாது உரிமை கிடையாது இந்த வீட்ல இருந்து புதுசா வர மூஞ்சில மூஞ்சில் முடிச்சா அவனுக்கு குழந்தை பாக்கி எல்லாம் போயிடும் வெளியில போடி வெளியில போடி ஏன் உனக்குன்னு ஒரு ஆரோ குழம்போ இல்லாமலாம் போயிடும் அங்க போய் போ உனக்குன்னு ஒரு ஆரோ குழம்போ இல்லாமலாம் போயிடும் அங்க போய் போ வாங்க ஓடுவாங்க சீக்கிரம் வாங்க ஏன்னா வாங்கல

பொருமா பொ எதுவும் சொல்ல வேண்டாமா நீ வணங்குற அந்த யான முக கடவுள் உன் கை விடலாமா நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாமா நீ வணங்குற அந்த விநாயகர் நம்ம குடும்பத்தை வாழ வச்சுட்ட

பூக்காத மரத்தையும் பூத்து குலுங்க வைக்கும் பிள்ளையார் அப்பா வாழையடி வாழையாய் என் வம்சம் வளர்வதற்கு வழி காட்டிட்டப்பா தீர்காயசா இருக்கணுமா பூத்தது காட்சி கணிஞ்சதும் எங்க பேர பிள்ளைய கொண்டு வந்து உன் பாதத்துல வச்சு வணங்க எங்களுக்கு அருள் புரியணும் பிள்ளையாரப்பா